Seven days one day மெனுவில் நம்ம இன்னைக்கு சிக்ஸ்த் டேல இருக்கோம். இந்த சிக்ஸ்த் டேக்கு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு ராகி இடியாப்பம் செஞ்சுருக்காங்க. மதியம் லஞ்சுக்கு வந்துட்டு ஒன் பாட் ரைஸான வத்த குழம்பு சாதமும் அரிசி வத்தலும் பொரிச்சு வச்சிருக்கோம். நைட்டு டின்னருக்கு வந்து வெஜிடபிள் சேமியா கிச்சடி நம்ம பண்ணியிருக்கோங்க. ஒன் டே மெனு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கணும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம செஞ்சிருக்கோம். ரிப்பீட் ஆகாம நம்ம செஞ்சுட்டு வரோம். ஒவ்வொரு டிஷ்ஷுமே நம்ம ரிப்பீட் ஆகாம தினந்தோறும் வந்து வேற வேறையா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். காலையில ராகி இடியாப்பங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த இடியாப்பத்துக்கு நம்ம தேங்காய் பூவும் சர்க்கரையும் நம்ம வச்சிருக்கோம். அதுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட நம்ம அரைச்சி நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம், அல்லது வெஜிடபிள் குருமா வச்சு கூட நம்ம சேர்த்து சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். மதியம் வந்துட்டு ஒன் பாட் ரைஸா நம்ம வந்து வத்த குழம்பு சாதம், இது எல்லோருக்குமே பிடிக்குங்க. இந்த வத்த குழம்பு சாதத்தோட ஒரு அப்பளம் அல்லது இந்த மாதிரி வத்தல் பொரிச்சு வச்சு சாப்பிட்டாவே ரொம்ப சூப்பரா இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸுக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும். நைட்டு டின்னருக்கு வந்து வெஜிடபிள்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து சேமியா கிச்சடி வந்து நம்ம பண்ணியிருக்கோம். பிளைனா வந்து சேமியா பண்ணாம இந்த காய்கறிகள்லாம் சேர்த்து பண்ணும்போது அதுவும் வந்து நமக்கு ஹெல்த்தியா இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சுக்க முடியுங்கிறனால இந்த மெனு வந்து நம்ம செஞ்சிருக்கோங்க. இந்த சிக்ஸ்த் டே மெனு வந்து வீட்டில் நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.